ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஆருத்ரா தரிசனம் இல்லையா, ரொம்ப ஸ்பெஷலு. இந்த என் குட்டி வந்து பேசவே விட மாட்டேங்கிறான். இன்னைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். எங்களுக்கு வந்து நோன்பெல்லாம் கிடையாது. எப்பவுமே நோன்பு மாமியார் வீட்லேயும் இல்லை, அம்மா வீட்லேயும் இல்லை. வரேன்ப்பா. ஆனால் வந்து வருஷா வருஷம் இந்த திருவாதிரை அன்னைக்கு சிவபெருமானுக்கு வழிபாடு செஞ்சுருவேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஏதாவது என்னால் முடிஞ்சது நிவேதனம் செஞ்சு அவருக்கு வந்து அன்னைக்கு சாயந்தரம் படையல் போட்டு வழிபாடு செஞ்சுருவேன். ஆனால் நோன்பெல்லாம் கிடையாது. எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து நடராஜர் சிலை வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதுக்கான நேரம் வந்து கை கூடி வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் விளக்கு கடையில் தான் வந்து நம்ம நடராஜர் ஸ்டாச்சு வித் வந்து சிவகாமி அம்மனோட உருவம் ரெண்டுமே சேர்ந்தாப்படி வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், நடராஜர் சிலையை வீட்டில் வச்சா ஆட்டம் கண்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, வீடு வந்து தொடச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். அது அப்படி கிடையாது. நடராஜர் சிலை வீட்டில் இருக்குது அப்படின்னா அவர் எப்படி அந்த ஆனந்த தாண்டவத்தோட அழகாக அந்த அந்த புன்னகை பூத்த முகத்தோட காட்சி கொடுக்குறாரோ அதே நிலை வந்து நம்ம வீட்லேயும் இருக்கும். இது வந்து தவறான விஷயம். நடராஜர் சிலை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதே ஒரு முட்டாள்தனமான விஷயம். அதை வந்து தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. நடராஜர் சிலையை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். நடராஜர் உலகத்துக்கே அப்பனாகவும் அம்மனாகவும் இருக்கிறவர் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நடராஜர் தான் இந்த உலகத்தோட ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல் அப்படிங்கிற எல்லா தொழிலையும் செய்கிறவர். தாராளமாக வந்து நடராஜர் சிலை வச்சு வழிபாடு செய்யலாம். இதில் யாருக்குமே எந்த டவுட்டும் வேண்டாம். நானுமே வந்து விளக்கு கடையில் நடராஜர் சிலை வந்து தங்கம் இங்கே வாங்க ஆர்டர் போட்டிருக்கேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். அது எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் தெரியல. நிறைய பேர் வந்து ஹாலில் வச்சுப்பாங்க. ஒரு சிலர் வந்து என்ட்ரன்ஸ்லேயே, வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வைப்பாங்க. ஒரு சிலர் பூஜை அறையோட என்ட்ரன்ஸில் வைப்பாங்க. சிலர் பூஜை அறையிலே கூட வச்சுப்பாங்க. எனக்கு வந்து பர்ஸ்னலி அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஸோ அதுக்காக வந்து நான் பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மற்ற விக்கிரகங்கள் மாதிரி நடராஜருக்கு கிடையாது. நடராஜரை பொறுத்த வரைக்கும் வருஷத்தில் 6 தடவை தான் அபிஷேகம் செய்வாங்க. ஸோ அந்த 6 தடவை அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னும் போது நமக்குமே நடராஜர் சிலையை வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் வந்து எனக்கு பர்சனலி பூஜை அறையோட என்ட்ரன்ஸில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து பூஜை அறையிலேயே வந்து நடராஜர் சிலையை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா என்கிட்ட வந்து லிங்கம் கிடையாது. சிவலிங்கம் நிறைய பேர் கேட்குறீங்க, எல்லா விக்கிரகமும் வச்சு வழிபாடு செய்கிறீங்க, லிங்கம் பூஜை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஈவன் பெருமாள், லக்ஷ்மி, முருகன், வாராகி அம்மன், வேல், எல்லா விக்கிரக வழிபாடும் நான் செய்கிறேன். ஏன் வந்து லிங்க வழிபாடு வந்து செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. லிங்க வழிபாடு அப்படிங்கிறது செய்யலை அப்படின்லாம் கிடையாது. லிங்க வழிபாடு என் மாமனார் செஞ்சுட்டு தான் இருந்தார். ஸோ அது வந்து லிங்கம் வீட்டில் இருக்குது அப்படின்னா தினமுமே அபிஷேகம் செய்யணும். ப்ளஸ் வந்து நமக்கு அது பராமரித்து பூஜை செய்கிறது அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை அப்படிலாம் கிடையாது, நீங்கள் வந்து திங்கக்கிழமை பண்ணலாம், பிரதோஷத்துக்கு செய்யலாம், மற்ற நாட்களில் செய்யலாம், விசேஷமான நாட்களில் அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகே. ஆனால் லிங்கம் அப்படின்னாலே அவர் வந்து அபிஷேக பிரியன். தினந்தோறும் அபிஷேகம் செஞ்சு லிங்கம் பராமரிக்கப்படுது அப்படின்னா தாராளமாக நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். நமக்கு வந்து தினமும் அபிஷேகம் செய்ய முடியாது இல்லையா? அதனால லிங்க வழிபாடு செய்யறதுக்கு கொஞ்சம் தயக்கம், அவ்வளோதானே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. ஆனால் நடராஜரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை நடராஜரை வந்து நாங்கள் மெயின் ஹாலில் வச்சு வழிபாடெல்லாம் கிடையாது, வீட்டில் மெயினாக ஹாலில் வந்து ஒரு அழகுக்காக வச்சுருக்கோம், வீட்டோட வாஸ்துக்காக வச்சுருக்கோம், வீடு சுபிக்ஷமாக இருக்கிறதுக்காக நடராஜரை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்து பெரிய பெரிய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நடராஜர் அந்த ஹால்லே இருப்பாங்க. ஈவன் நாம் அதாவது ஒரு பெரிய கடைகளில் கூட நம்ம பார்த்துருந்தோம் அப்படின்னா நடராஜரோட விக்கிரகம் பெரிய சைஸில் இருக்கும். அவருக்கு அபிஷேகங்கள் ஆராதனை செய்கிறாங்கன்னா கிடையாது. ஆனால் அந்த இடத்துல அவர் இருக்கும்போது அந்த இடம் அவர் எப்படி ஆனந்த தாண்டவத்தோட அங்கே காட்சி கொடுக்குறாரோ அதே ஆனந்தம், அதே மன நிம்மதி, அதே சந்தோஷம் அப்படிங்கிறது அவர் இருக்கிற இடத்துலயும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பயப்படவே தேவையில்லை. நடராஜரை வீட்டில் வச்சுக்கிறதுக்கு பயப்படவே தேவையில்லை. நான் சொல்கிறது அதுதான். ஸோ நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னாலுமே நடராஜரை வச்சுக்கலாமா வீட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நடராஜரை யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இந்த உலகத்தோட ஆக்கல் அழித்தல் இதை சொன்னேன் இல்லையா, ஐந்தொழிலை செய்கிறவர் நடராஜர். அது மட்டும் இல்லாமல் இந்த அறிவியல் ரீதியாகவும் அந்த அணுவை பிளந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அணுவை பிளந்து அதோட உருவ அமைப்பு, அந்த கட்டமைப்பு பார்க்கும்போது அதோட அமைப்பும் வந்து நடராஜரோட ஆனந்த தாண்டவ கோலத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தோட எல்லா விஷயத்துலையும் நடராஜர் இருக்காரு. நடராஜரோட அந்த திருவுருவமே வந்து இந்த உலகத்தோட பிரபஞ்சத்தோட ஒரு பிரதிபலிப்பாக தான் இருக்கு. இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குதோ அதை தன்னுடைய நடனத்துல வந்து அவர் காட்டியிருக்காரு. ஸோ அவர் பொதுவாகவே ஈசன் நடனமாடி உலகத்தை உருவாக்குறாரு, காக்குறாரு, அழிக்கிறாரு. அது தேவையான, அதாவது மறைத்தல், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே அவர் தன்னுடைய நடனத்தின் மூலமா செய்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஈசனுடைய நடனத்துக்கு பல்லாயிரக்கணக்கான வரலாறு இருக்கு. இந்த உலகம் முதல் முதல்ல உருவானது கூட ஈசனுடைய அழகான அந்த நாட்டியத்தால தானா. அவர் உடுக்கையை ஆட்டி அந்த நடனம் ஆடி தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனாரு அப்படிங்கிற வரலாறும் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற நடராஜருடைய திருமேனி உருவம் நம்ம வீட்டில் இருக்கு அப்படின்னா அதை விட சுபிட்சம், அதை விட மங்களம் எதுவுமே கிடையாது. நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், நடராஜர் வந்து எல்லாத்தையும் வந்து திறந்து, அதாவது எல்லா விஷயத்திலிருந்தும் அப்பாற்பட்டவர், அவருக்கு வந்து செல்வம் வேணாம், ஆனா அவரை வந்து வீட்டில் வைக்கும்போது நமக்கு செல்வம் சேருமா அப்படின்னு டவுட் இருக்கு. நடராஜரே செல்வம் தாங்க, நடராஜரே செல்வம் தான். அது அவரை தாண்டின ஒரு செல்வம் வேற எதுவுமே கிடையாது. நடராஜர் தான் எல்லாமே. ஸோ அவர் வந்து வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நடராஜர் நம்ம வீட்டுக்குள்ள உக்காடுறாரு, வந்து வீட்டில் இருக்காரு அப்படின்னா உங்க வீடு சுபிக்ஷமா மங்களமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நடராஜர் சிலையை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம், தாராளமாக செய்யலாம், எந்த தயக்கமும் காட்டாதீங்க. இது வந்து எனக்கு சிவன் பால் மேலே இருக்கிற, சிவன் மேலே இருக்கிற பக்தியால், சிவனை பிடிக்கும் அப்படின்றதால சொல்கிறேன் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நடராஜர் தான் உலகத்தின் ஆரம்பம், உலகத்தின் முடிவும் அவர்தான். அம்மையாகவும் அப்பனாகவும் நம்மை காக்கும் தெய்வமும் அவர்தான். ஸோ நடராஜரை தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்னு நினைக்கிறேன். தாராளமாக வைங்க, வச்சுதான் பாருங்களேன். அதாவது ஒருத்தருக்கு கஷ்டம் அப்படிங்கிறது இந்த சாமியை கும்பிட்டு தான் கஷ்டம் வந்துருச்சு, இந்த விக்கிரகத்தை வச்சுதான் வீட்டில் கஷ்டம் வந்துருச்சு, இந்த வழிபாடு செஞ்சுதான் கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரணத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் தெய்வத்தை நிந்திக்காதீங்க. நம்மளுடைய கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில வர சுக துக்கம் எல்லாமே. நம்ம அதை பொருட்படுத்தாம இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சேன் இப்படி ஆயிடுச்சு, அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சேன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தவறான செய்திகளை நம்பாதீங்க. ஆன்மீகம் தெரியலனாலும் பரவாயில்லை, ஆனா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தவறான விஷயத்த நம்பாதீங்க. கடவுள் வந்து எல்லாத்தையும் கடந்தவர். கடவுள் எப்படிங்க தண்டிப்பாரு? கடவுளுக்கு தண்டிக்கிற குணமே கிடையாதுங்க. நம்மளை எல்லாரையும் காப்பாத்துறது அவர்தான். நம்மளுடைய ஜனனம் முதல் நம்மளுடைய இந்த சரீரத்தை விட்டு உயிர் நீங்கி அவருடைய பரமாத்மாவில் நம்மளுடைய ஜோதி ஐக்கியமாகிற வரைக்கும் எல்லாமே அவர்தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது, அந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது, லாஜிக்கே கிடையாதுங்க. தெய்வம் அப்படின்னாலே அவங்க எல்லாத்தையும் கடந்தவங்க, எல்லா விஷயத்தைக்கும் கடந்தவங்க தான். இதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க, இந்த தெய்வத்தெல்லாம் கோவிலில் தான் போய் வழிபாடு செய்யணும், வீட்டிலலாம் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரால வந்து சொல்லப்படுது. பொதுவாக அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய மனசு தான் காரணம். உருவ வழிபாடு அப்படின்னு வந்ததுக்கு காரணமே நம்ம கண்ணு எதை பார்க்குதோ. இப்போ பொதுவாகவே நம்ம கண்ணால் எந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோமோ அதை மனசு ஏற்றுக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ அப்படி வந்தது தான் உருவ வழிபாடு அப்படிங்கிறது. இதுக்கு முதல் முதல்ல உருவ வழிபாடு நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்களான்னா கிடையாது. இறைவனை ஜோதி வடிவத்துல வழிபாடு செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது இறைவன் இப்படிதான் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு அழகான தோற்றத்தை உருவாக்கி நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அது சிறிய அளவிலான விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யுங்க, பெரிய அளவிலான விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படி நிறைய ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நம்மளுடைய மனசு தாங்க காரணம், எல்லாமே நம்ம மனசு தான் காரணம். அபிஷேகம் செஞ்சு சிலை வழிபாடை பராமரிப்போடு நான் என்ன சிலை வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவே கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம மனசு தான் காரணம். தாராளமாக தெய்வங்களை வச்சு வழிபாடு செய்யலாம். நம்ம கண்ணு எதை பார்க்குதோ அதை வந்து நம்மளோட மனசு ஏற்றுக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு தெய்வத்தை நம்ம நம்பி கண்ணார இந்த உருவத்தை இது வந்து இந்த வீட்டில் இந்த தெய்வம் இந்த சிலையில குடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமா அந்த தெய்வம் உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கும். நீங்க வழிபாடு செய்யறது கரெக்டா இருக்கும், அது வந்து தப்பே கிடையாது. நம்மளுடைய கர்ம வினைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையா அமையுதே தவிர கடவுளால தான் என்னோட இது வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு இதுவை வந்து நம்பாதீங்க தயவு செஞ்சு. நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன்கள் நிச்சயமா நமக்கு அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டே தான் இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, கர்மம் கர்ம வினை என்பது முற்றிலும் உண்மை. நம்மளுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை அமையும். அதுக்காக இந்த கடவுள் அந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பிரிச்சு பேதம் பார்க்காதீங்க. எல்லாமே ஒரே தெய்வம் தான். அவரவருடைய தொழில் அது இப்போ காத்தல் அப்படின்னும் போது நம்ம வந்து விஷ்ணுவை வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி மறைத்தல், அதாவது அழித்தல் அப்படின்னும் போது சிவபெருமான். இதுல ஒரு நிறைய பேர் சந்தேகம் இருக்கும், அழிக்கிற தெய்வமாச்சே சிவபெருமான், எல்லாத்தையும் அழிச்சிருவாரே, அவரை எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அவர் அழிக்கிற தெய்வம் தான், ஆமா. ஆனா நம்முடைய மனசுல இருக்கிற காமம், குரோதம், பேராசை இது போன்ற தேவையற்ற எண்ணங்களை நம்ம மனசுல இருந்து அழிச்சு நம்மளை ஒரு புதிய ஆத்மாவாக உருவாக்குறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்காக அவர் அழிக்கிறாரு, அவர் அழிச்சிருவாரு, வீட்டுல இருந்து அழிச்சு, அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சிவன் எல்லாத்தையும் கடந்தவர், எல்லாத்த விட எல்லாரையும் கடந்தவர் சிவபெருமான். ஸோ அதனால இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்களை நம்பாதீங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அதாவது லிங்க வழிபாடு செய்யக்கூடாது, நடராஜர் வழிபாடு செய்யக்கூடாது, சிவபெருமான வீட்டுல வைக்கக்கூடாது, சிவனைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? சிவபெருமான் அப்படிங்கிறவரு ஆதியும் அந்தமுமானவர், அடிமுடிக்கானா ஜோதியானவர். அவரை வந்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாது. ஸோ தாராளமாக வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டையும் நடராஜரோட சிவகாமி அம்பாலும் வந்து வீட்டுக்கு வர போகிறாங்க.
வர நியூ இயர்க்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை, தெரியல. ஸோ ஆர்டர் போட்டுட்டோம், வந்து ஒரு மேக்ஸிமம் 3 டேஸில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து நியூ இயர்க்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு இந்த வருஷம், இந்த புது வருஷம் அப்படிங்கிறது என்னோட நடராஜரோட ஆரம்பமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ பார்ப்போம், அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நடராஜர் சிலை நியூ இயர்க்குள்ளே வீட்டுக்கு வந்துடும். அவர் வந்த உடனே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நடராஜர் வழிபாடு அப்படிங்கிறது இதுதான். நடராஜரை தாராளமாக வழிபாடு செய்யலாம். நடராஜர் எல்லாத்தையும் கடந்து நம்ம காப்பாற்றுவர். அவர் இருக்கிற இடத்துல எல்லா செல்வமும் சேர்ந்தே வரும், எல்லா வளமும் சேர்ந்தே வரும். முக்கியமாக மனசு நிம்மதியாக இருக்குங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு அந்த நடராஜர் வீட்டில் வச்சதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஓகே, நம்ம வந்து சாயந்தரம் போல தான் படையல் போட போகிறேன். ஸோ காலையிலேருந்து அவருக்கு தேவையான என்னால் முடிஞ்ச கொஞ்சம் நிவேதனம் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி தினம் வந்து 21 காய்கறி கூட்டு வந்து செஞ்சு என் அப்பனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசை தான், ஆனால் செய்ய முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச நிவேதனம் வந்து செஞ்சு சாயந்தரம் வழிபாடு செய்கிறேன். அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் செய்யறதுக்கு என்கிட்ட சிவபெருமானோட உருவ அமைப்பு எதுவும் கிடையாது. சிவபெருமானுடைய ஃபோட்டோ, அந்த குடும்ப உருவப்படம் தான் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இன்னைக்கு அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்ய போகிறேன். ஆனால் மாசி மாசத்துல வர அவருடைய அழகான அந்த தினத்துக்கு, மாசி மாதத்துலேயும், அதாவது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நடராஜருக்கு வருஷத்துல 6 தடவை வந்து அபிஷேகமும் ஆராதனையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுல இந்த மார்கழி மாதம் வந்து திருவாதிரை அப்படிங்கிறது அடடா, அதை பார்க்கறதுக்கே கண் கோடி வேணும். ஸோ ஆனால் அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் அடுத்த வருஷம் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த வருஷம் வந்து மாசி மாசத்துல அவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இது அதான் சொல்றேனே, 6 அபிஷேகத்துல மார்கழி, மாசி, சித்திரை அந்த மாதிரி ஒரு சில மாதங்கள் வருது. ஸோ மாசி மாசத்துல அவருக்கு அபிஷேகமும் செய்வோம். ஸோ இந்த மாதிரி தான். ஓகே, எல்லாமே நம்ம மனசு தாங்க காரணம். நான் அதை தான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், silai vazhipadu seiyalama, அந்த சாமியை வச்சுக்கலாமா, இந்த சாமியை வச்சுக்கலாமா? உங்களுக்கு பிடிக்குது, உங்களுக்கு மனசார ஒரு தெய்வத்தை நம்புறீங்க, இந்த தெய்வம் என்னை காப்பாத்துது, இந்த தெய்வத்தை நான் நம்புறேன் அப்படின்னா வச்சுக்கோங்க. யாரு அது வந்து தவறெல்லாம் கிடையாது. நம்ம மனசு தான் காரணம். நம்ம மனசுல எந்த தெய்வத்தை பதிய வச்சு இந்த தெய்வம் தான் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுதான் தெய்வம், நம்பிக்கை தான் தெய்வம். ஸோ அதனால தாராளமாக செய்யலாம். நடராஜர் வந்த உடனே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்னோட நடராஜ பெருமானை நான் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் சிதம்பரம் கோவில் வந்து போகணும்னு ஆசை. ஆனால் எங்களால் இந்த வருஷம் முடியல. ஆல்ரெடி போயிருக்கேன். எப்படின்னா என்னோட தங்கச்சி வந்து சிதம்பரம் தான் அவங்களோட நேட்டிவ், அதாவது அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்த இடம் வந்து சிதம்பரம். பட் இப்போ மெட்ராஸில் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அடிக்கடி மாசத்துல ஒரு தடவை கூட சிதம்பரம் போவாங்க. மாசத்துல ஒரு நாள், 2 நாள் 3 நாள் கூட சிதம்பரம் போவாங்க. மேபி அவளுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அவ போகும்போது எப்பயாவது ரேராக நானுமே வந்து கூட போயிட்டு என் அப்பனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு சிதம்பரம் போயிட்டு அவரை பார்த்து அந்த நடராஜருடைய திருமேனியை பார்த்தெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. முடிஞ்சால் சீக்கிரமே சிதம்பரம் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. பார்ப்போம், கடவுளோட அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. அதே மாதிரி நடராஜரை பற்றின ஒரு தேவையில்லாத நம்பிக்கைகள் வந்து பரவிட்டு இருக்குது. நடராஜரை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறியாமைக்காக தான், அந்த அறியாமையை போகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த பதிவு கொடுத்தேன். ஸோ நடராஜரை தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அவர் இருக்கிற இடம் எப்போவுமே சுபிட்சமாக செல்வமாக இருக்கும். ஸோ ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நம்ம பூஜை வழிபாடு முறைகள், அதுக்கப்புறம் நிவேதனம் செய்கிற வீடியோ எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். Thank you so much. Bye.